Hi hello and welcome to Rudhraprarthana audio நாவல்கள். நீங்க ஆவலோடு காத்திருக்க நெஞ்சம் தடுமாறுதே கதையின் அடுத்த பதிவோடு வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே வர்ஷு. நீங்க இந்த சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்துக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகிடும். வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஏழு. அசோக் கொடுத்த உடையோடு வந்த கவியை அள்ளிக்கொண்டு மெத்தையில் சரிந்தவன் இந்த இடம்தான் என்றில்லாமல் அவளை மொத்தமாக முத்தத்தால் குளிப்பாட்டினான். அச்சோ போதும் ஹனி, மூச்சு முட்டுது என்றதில் நிதானித்தவன் அவள் முகத்தை தன் கைகளில் ஏந்தி, இதுல நீ எப்படி இருக்க தெரியுமா பேபி என்று கேட்டவன் தானே பதிலும் கொடுக்க அதில் கவியின் முகம் சிவந்து போனது. யூ நாட்டி என்று அவன் நெஞ்சிலேயே முகம் புதைக்க, சும்மாவே நீ பேரழகி, அதுவும் இந்த ட்ரெஸ்ல உன்னோட அழகு அப்படியே அல்லது பேபி என்றதும் ஹா என்று கவி விழிகளை விரித்தாள். இதில் உனக்கு சந்தேகம் வேறையா? நீ எல்லாம் உலக அழகி, இல்ல இல்ல பிரபஞ்ச அழகி போட்டிக்கு போயிருந்தா கேள்வியே கேட்காம உனக்கு தான் கிரீடம் சூட்டி இருப்பாங்க என்றதில் கவியின் முகம் மேலும் சிவக்க, ஆனா நீ இப்படியே வெக்கப்பட்டுட்டு இருந்தா நாம இன்னைக்கு வெளியில கிளம்புன மாதிரி தான் என்றவனின் கரம் அவள் உடையை ஊடுருவி தடம் பதித்தது. அசோக் கவிலயா இருவரும் இருந்தது கவியின் அப்பார்ட்மெண்டில்தான். அவள் படுக்கை அறையில் அவள் படுக்கையில் கிடந்தவனின் கழுத்தில் இருந்த செயினை விரலில் சுருட்டியபடியே, வெளியிலையா இப்போ வா, எதுக்கு ஹனி என்றாள். உன் பர்த்டே எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னு தெரியாதா? ஸோ நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கேன், முக்கியமாக டிக்கெட்ஸ் புக் பண்ணியிருக்கேன் என்று கண் சிமிட்டவும், ரியலி என்றவளின் அழகில் சொக்கி நின்றவன் புன்னகையோடு இரு கண்களையும் மூடி திறந்தான். இன்னும் எவ்வளோ பிளான்ஸ் வச்சிருக்கீங்க நீங்க, எனக்கே தெரியாம என்றவளின் ஆடை எப்போதோ அவன் கைக்கு இடம் மாறியிருந்தது. சோ போங்க ஹனி, நீங்க ரொம்ப மோசம் என்று அவள் இருக்கும் நிலையை சுட்டி காண்பிக்க, அது இல்லைன்னா என்ன, இதை போடு, ஃபிட் செக் பண்ணிட்டு சீக்கிரம் கிளம்பிடலாம் என்று மற்றொரு ஆடையை அவளிடம் கொடுக்க, வாவ் சோ பிரிட்டி, இன்னும் என்னெல்லாம் வச்சிருக்கீங்க என்று ஆவலோடு கேட்டவளிடம், இன்னைக்கு முழுக்க உனக்கு சர்ப்ரைஸ் தான் பேபி, ஒவ்வொன்னா சொல்றேன், முதல்ல இதை போட்டுட்டு வா என்றதும் ஸ்லீவ்லெஸ் டாப்ஸ் முட்டிக்கும் சற்று மேலான ஸ்கர்ட்டை அவன் எதிரிலேயே மாற்றியதில் சொக்கி போயிருந்தான் அசோக்.
எப்படி இருக்க ஹனி என்று முன்னும் பின்னும் சுழன்றவளை தூக்கி தன் மடியில் அமர்த்தியவன், சோ ஹாட், இதுல நிஜமாவே நீ பேபி மாதிரி தான் இருக்க பேபி என்று கவியின் கன்னத்தில் முத்தமிடத் தொடங்கியவன் அவள் கழுத்தில் பயணித்து தன் முத்த அர்ச்சனையை பாதத்தில் நிறைவு செய்திருந்தான். அது மட்டுமில்லாமல் அவள் உடைக்கு ஏற்ற நிறத்தில் கொண்டு வந்திருந்த செருப்பையும் மாட்டிவிட, நீங்க ரொம்ப ஸ்வீட் ஹனி என்று அசோக்கின் உதட்டில் அழுத்தமாக முத்தமிட்டிருந்தாள். வீட்டை பூட்டிக் கொண்டு வந்தவன் கவியின் கையில் இருந்த பையை வாங்கிக் கொண்டு அவள் கரம் கோர்த்து தன் பைக்கை நோக்கி சென்றான். கவிலயா இருபத்தி எட்டு வயது நவநாகரிக மங்கை. ஐடி துறையில் கடந்த ஐந்து வருடங்களுக்கும் மேலாக பணிபுரிபவள். ஒரு முறைக்கு இருமுறை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அழகிதான். அழகி என்பதை விட பேரழகி என்ற சொல்லுக்கு கன கச்சிதமாக பொருந்தக்கூடியவள். இரண்டு வருடங்களுக்கு முன்புதான் அசோக் புது கம்பெனிக்கு மாறியிருந்தான். அதிலிருந்து ஆறு மாதம் கழித்து அங்கு வந்து சேர்ந்தவள்தான் கவிலயா. இதற்கு முன்னர் பெங்களூரில் வேலை செய்திருந்தவள் ஆடை நவநாகரீகமாகவும் ஒப்பனை அதீதமாகவும் பேச்சும் சிரிப்பும் ஆண்களிடம் பழகும் விதமும் தாராளமாகவே இருக்கும். அவளுக்கு தூண்டில் போட்ட ஆண்கள் ஏனைய பேர். ஆனால் அவளுக்கு பிடித்தது என்னவோ அசோக்கைத்தான். அசோக்கை பார்ப்பவர் யாரும் அவன் திருமணமானவன் என்றோ அல்லது முப்பது வயதை கடந்தவன் என்றோ சொல்ல முடியாத அளவு கச்சிதமாக உடலை வைத்திருப்பவன். ஏனோ பார்த்த முதல் சந்திப்பிலேயே இருவருக்கும் ஜென்ம ஜென்மமாய் பழகிய உணர்வு ஏற்பட்டிருந்தது. கவிக்கும் புது இடம் புது மனிதர்கள் என்ற தயக்கம் இருந்தது எல்லாம் சில மணி நேரங்களுக்குத்தான். ஆண் பெண் பேதமின்றி பழகுபவள் உடனே தன் நம்பரை அவனுக்கு பகிர்ந்திருந்தாள். ஆறு மாதத்திற்குள்ளாகவே இருவருக்குமான நட்பு காதலாக மாறியது. அசோக் தயக்கத்தோடு அவள் அருகாமையை அனுபவித்திருந்த போது அவனுக்கு முதலில் ப்ரப்போஸ் செய்தது கபிலயாதான். இருவரும் மனம் விட்டு பேசிய போதுதான் அவளுக்கும் குழந்தை கட்டுப்பாடு என்ற வட்டத்திற்குள் சிக்க பிடிக்காது என்பது தெரிய வந்ததில் அசோக்கின் மகிழ்ச்சியை விவரிக்கவும் வேண்டுமா என்ன? அழகில் தொடங்கி கொள்கை வரை அசோக்கின் குணத்திற்கும் எதிர்பார்ப்பிற்கும் ஏற்றவளாக இருந்தாள் கவிலயா. ஆம், அசோக்கிற்கு எப்படி குழந்தை இல்லாத கட்டுப்பாடுகளற்ற சுதந்திர வாழ்க்கை முறை பிடித்தமோ அதுபோலத்தான் கவிலயாவிற்கும் குழந்தை பெற்றுக்கொள்வதில் விருப்பம் கிடையாது. அவள் காதலை சொன்னதுமே சிறகின்றி வானில் பறந்தவனுக்கு அஞ்சு பற்றிய உறுத்தல் சிறிதும் கிடையாது. கவியின் முன்னே மனைவி மகள் எல்லாம் பின்னே சென்றுவிட அவன் சுகம் மட்டுமே பிரதானமாகி போனது. அதுவும் கருக்கலைப்பிற்கு பின்னர் அஞ்சுவின் எதையோ பறிகொடுத்த முகமும் அழுது வடியும் தோற்றமும் படுக்கையில் அவனுக்கு ஒழுங்காக ஒத்துழைக்காத அவள் பிடிவாதத்திலும் அவள் மீதான எரிச்சல் வெறுப்பாக உருமாறியிருந்தது. அவனை அனுசரிக்காமல் அவனுக்கு ஒத்துழைக்காமல் சின்ன விஷயத்தையெல்லாம் பெரிதுபடுத்தி தாய் வீட்டுக்கு சென்று விடுவதும் பின் பஞ்சாயத்து செய்து அவளை அழைத்து வருவதும் என்று வீட்டில் அனாவசிய பிரச்சனைகளை கிளப்பியிருந்தாள்.
இரவில் விளக்கை அணைத்து விடுவதாலேயே அவளை நெருங்குவதில் அவனுக்கு எந்த தயக்கமும் இருந்ததில்லை. ஆனால் பகலில் அவள் முகம் பார்ப்பதையே வெறுக்கத் தொடங்கினான். அப்போது அவன் வாழ்வில் குளுமையை சேர்க்க வந்தவள்தான் கவி. அவள் பேச்சு, சிரிப்பு, நடை, உடை என்று அத்தனையும் அவனை அவள் பால் கட்டி இழுத்தது. தான் ஏன் கவியை முதலிலேயே சந்திக்காமல் போனோம், அவள் மட்டுமே தனக்கேற்றவளாக இருக்க முடியும் என்று நம்பியவன் எந்த சூழலாக இருந்தாலும் அவளை தவறவிடக்கூடாது என்ற உறுதியும் கொண்டான். அவன் வேலை செய்யும் ஐடி துறையில் பார்ட்டிக்கு பஞ்சம் இருக்காது. அப்போதெல்லாம் அவனோடு சேர்ந்து சோசியல் ட்ரிங்க் எடுப்பவளின் நெருக்கமும் அவன் அழகை புகழ்ந்து அவள் வர்ணிக்கும் விதமும் அவனை வெகுவாக சோதித்தது. இவர்களின் காதல் மெல்ல வளர்ந்து சென்ற வருடம் அவள் பிறந்த நாளில் உறுதிப்படுத்தப்பட்டது. கவி தன் காதலை சொன்னபோது வாழ்வையே வென்ற மகிழ்ச்சி அசோக்கிடம். உடனே அவளை ஏற்றுக்கொண்டவன் தன் முதல் அச்சாரத்தை அன்று பதித்த கையோடு அவளை அழைத்து கொண்டு ஆபீஸ் ட்ரிப் என்று சொல்லிவிட்டு மால்தீவ்ஸ் சென்று விட்டான். நீ நான் என்ற நிலையை கடந்து இருவரும் நாம் ஆகி போனது அங்கேதான். கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் அவளோடு கழித்த போதும் அவளுக்கு இவன் திருமணமானவன் என்று தெரியாது. ஆம், அவன் வேலை செய்த பழைய கம்பெனியில் இருப்பவர்களுக்குத்தான் அவன் திருமணம், குழந்தை, குடும்பம் குறித்து தெரியும். புது கம்பெனியில் அவ்வளவாக அவன் எந்த விவரங்களையும் பகிரவில்லை. திருமணமானவன் என்றாலே பெண்கள் மத்தியில் அங்கிள் என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டு விடுமே, அதனாலேயே திருமணமானதை யாரிடமும் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. அதோடு அவன் தோற்றமும் உடற்கட்டும் அவனுக்கு பக்கபலமாக இருந்ததிலேயே உடன் வேலை செய்யும் பெண்களில் பலரின் பார்வை இவனை வட்டமடிக்கும். அதில் அசோக்கிற்கும் கர்வமே. பார்ட்டிக்கு செல்லும் போதும் அவன் துணையை நாடும் பெண்கள் எண்ணிக்கையும் கணிசம் என்பதால் அதுவே அவர்கள் வட்டத்தில் தனி கெத்து கொடுத்தது. ஆனால் மால்தீவ்ஸில் இருந்து வந்த பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் அவன் திருமணம் குறித்து கவிக்கு தெரிய வந்தது. இடித்து போய் அமர்ந்திருந்தவள் அருகே மண்டியிட்டவன், சத்தியமா சொல்றேன் கவி டார்லிங், எனக்கு அவளை பிடிக்கவே பிடிக்காது. முதல்ல நான் உன்னை பார்த்திருந்தேன்னா உன்னைதான் கல்யாணம் பண்ணியிருப்பேன் என்று அவள் கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சினான். நீ என் உயிர் பேபி, ப்ளீஸ், நீ என் கூட இல்லைன்னா அதுக்கப்புறம் நான் வாழறதே அர்த்தம் இல்லாம போயிடும், சத்தியமா செத்துடுவேண்டா என்றதில் அவள் திடுக்கிட்டு பார்க்க, நிஜமாதான் சொல்றேன், தாலி கட்டிட்டா மட்டும் பொண்டாட்டி ஆகிட முடியாது. அவளுக்கு என்னைக்கும் நான் முக்கியமா இருந்ததே இல்லை. உன் அளவுக்கு என்னை புரிஞ்சுக்க நினைச்சதும் இல்லை. அவ கூட வாழறது குப்பை கூட வாழறதுக்கு சமம். உன்னோட மட்டும்தான் என்னால சந்தோஷமா இருக்க முடியும். உன்கிட்ட மறைச்சது தப்புதான்டா, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு என்று அவள் காலை பிடித்திருந்தான்.
ஆனா குழந்தை என்று அவள் கேட்கவும், ஐயோ பேபி, கடமைக்காக ஒரு கல்யாணம், கடமைக்காக ஒரு குழந்தை தானே தவிர எனக்கு இது நரகம்னு நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன்? என்னோட காதல் நீ, கனவு நீ, நீ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை என்றவனின் இறுகிய அணைப்பில் கிடந்தவள், நானுமே உங்களை எவ்வளோ லவ் பண்றேன்னு உங்களுக்கே தெரியுமே ஹனி, அப்புறம் ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல என்றாள். அவளை நான் என் பொண்டாட்டியா நினைச்சாதானே பேபி சொல்ல முடியும். மனுஷன் வாழ முடியுமா அவ கூட? ச்சே, என் வாழ்க்கையே அவளால வீணா போச்சு. சத்தியமா சொல்றேன் பேபி, என் மனசுல உனக்கு மட்டும்தான் இடம். உன்னை என்னால எப்பவும் பிரிய முடியாது. சீக்கிரமே நாம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றான். நீங்க சொன்னா போதுமா? அதுக்கு உங்க குடும்பம் பொண்டாட்டி ஒத்துக்கணுமே. அஞ்சு உங்களுக்கு விவா விவாகரத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் ஹனி நாம கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்றவளின் கண்களில் கண்ணீரை பார்த்தவன் பதறிப்போனான். ப்ளீஸ் பேபி, நீ அழாதடா, என்னால தாங்க முடியாது என்று கட்டிக்கொண்டவன், அது எப்படி ஒத்துக்காம போவா, நான் ஒத்துக்க வைப்பேன் என்றான். அதுதான் எப்படி? இவ்வளோ நாளா நம்ம லவ்க்கு எதுவுமே தடை இல்லைன்னு நினைச்சிருந்தேன். ஆனா இப்போ நம்ம ரிலேஷன்ஷிப் மற்றவங்களுக்கு இல்லீகலா தானே தெரியும். நான் நான் ஏதோ உங்களுக்கு வப்பாட்டி மாதிரி என்று முகம் பொத்தி அழத் தொடங்கிவிட்டாள். ப்ளீஸ் பேபி அழாத என்று கவியை தன் நெஞ்சோடு இறுக்கிக் கொண்டவன், love you so much baby, உன்னை யாரும் அப்படி ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டேன், என்னை நம்புடா. இல்ல ஹனி, நம்ம ரிலேஷன்ஷிப் உங்க வீட்டுல தெரிஞ்சா அடுத்தவ புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டேன்னு எல்லாரும் என்னதான் தப்பா பேசுவாங்க. தப்பா பேசுறதை விட எங்க இதையே காரணமா வச்சு உங்களையும் என்னையும் பிரிச்சுடுவாங்களோன்னு பயமா இருக்கு என்று கவிலையா மிரட்சியோடு பார்க்கவும், இதென்ன அசட்டுத்தனமான யோசனை என்று அவள் மூக்கை பிடித்து ஆட்டியவன் கவியின் முகத்தை தன் நெஞ்சோடு அழுத்தி கொள்ளவும், நிச்சயமா நீங்க இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது ஹனி, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் மீ என்று அசோக்கை கண்ணீரோடு கட்டிக்கொண்டாள். வீட்டுக்கு தெரிஞ்சாதானே பேபி தப்பா பேச முடியும். அந்த அளவுக்கு போகாம உனக்கு எந்த கெட்ட பேரும் வராத அளவு இதை நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட விடு என்றவன் மனம் முழுக்க எப்படி கவிக்கு பாதகம் இல்லாமல் இந்த விஷயத்தை கையாளப் போகிறோம் என்ற யோசனைதான். எப்படியானாலும் சரி, எது நடந்தாலும் அவனால் தன்னை நம்பி இருக்கும் கவிக்கு அவப்பெயர் வந்துவிடக்கூடாது என்ற உறுதி அசோக்கிடம். அது எப்படி தெரியாம போகும்? ஆனா நீங்க இல்லாம நான் வாழறது ரொம்ப கஷ்டம் ஹனி. இப்பவே எத்தனை நாள் நீங்க உடன் இல்லாததால நைட்ல தூக்கம் இல்லாம தவிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாது. காலையில எல்லாருக்கும் முன்னாடி சீக்கிரமா ஆஃபீஸ் வர்றதே உங்களுக்காக தான். ப்ளீஸ் ஹனி, நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கோங்க என்றாள் கண்ணீர் மல்க.
எனக்கு புரியுதுடா, ஆனா என் பேபி இப்படி அழலாமா என்று கண்ணீரை துடைத்தவன், இந்த பிரச்சனையெல்லாம் நீ எதுக்கு தலையில போட்டு குழப்பிக்கிற, கவலைப்படாம இரு, எனக்கு என் பேபி எப்பவும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கணும், இந்த குப்பையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்றவன் அஞ்சுவை எப்படி தன் வாழ்விலிருந்து அகற்றுவது என்ற தீவிர யோசனையில் இறங்கினான். மற்றொரு பெண்ணோடு வைத்திருக்கும் தொடர்பு அவனுக்கு தவறாகவே தெரியவில்லை. சொல்லப்போனால் இதுதான் உண்மையான காதல், அதுவும் பூர்வ ஜென்ம பந்தம் கொண்டிருப்பது என்று நம்பியிருந்தான். எந்த பிரச்சனையும் செய்யாமல் அஞ்சு அவளாகவே அவன் வாழ்விலிருந்து ஒதுங்க வேண்டும் என்று யோசித்தவனுக்கு கிடைத்த வழிதான் இரண்டாம் குழந்தை. அதுவும் ஆண் குழந்தை. என்னதான் இவர்கள் வீட்டில் மூவரும் ஆண்களாக இருந்த போதும் அடுத்த தலைமுறையில் ஆண் வாரிசு கிடையாது. தாய் தந்தைக்கு ஆண் வாரிசு மோகம் உண்டு என்பதால் அதை கொண்டே அஞ்சனாவை வதைக்கத் தொடங்கினான். முதல் குழந்தையை வேண்டாம் என்று சொன்னவன் இரண்டாம் குழந்தை வேண்டும் என்றதில் அஞ்சுவிற்கு அகமெல்லாம் தீப்பற்றி எரிந்தது. இதை கொண்டு இருவருக்கும் நாள் கணக்கில் பிரச்சனை செல்ல அப்போது வரையிலுமே அவன் ஜாதகத்தை காரணமாக சொல்லவில்லை. மாறாக ஆர்த்தி பால் குடித்து கொண்டிருப்பதாலேயே அப்போது கலைக்க சொன்னதாகவும் இப்போது மகளுக்கு துணை வேண்டும் என்று அவனை நியாயப்படுத்திவிட்டான். அதுவும் ஆண் குழந்தையாக இருந்தால் இரட்டிப்பு மகிழ்ச்சிதானே என்று பெற்றோரின் ஆண் வாரிசு ஆசையை கிளறிவிடவும் குடும்பமே அவளுக்கு எதிராக இருந்தது. அஞ்சுவின் பேச்சு புகுந்த வீட்டினரிடம் எடுபடவில்லை. மகளுக்காக அஞ்சனா பொறுத்து போன போதும் அசோக் இதுதான் காரணம் என்று இல்லாமல் தொட்டதற்கு எல்லாம் குறை பேசி அவளுக்கு தீராத மன உளைச்சலையும் அழுத்தத்தையும் கொடுத்து கொண்டிருந்தான். அதை தாங்க முடியாமல் தான் அஞ்சு தாய் வீட்டிற்கு சென்றது. அவள் சென்ற எட்டு மாதங்களும் கட்டவிழ்ந்த காளையாக கவியோடு சுற்றி திரிந்தவன் இதுதான் வாழ்க்கை, இது போதும் எனக்கு என்ற நிலைக்கு வந்துவிட்டான். இப்போது அவன் கணக்குப்படி தாய் வீட்டிற்கு சென்ற அஞ்சு நிச்சயம் திரும்ப போவது கிடையாது, விவாகரத்து கொடுத்து விடுவாள் என்றுதான் அவன் எதிர்பார்த்திருந்தான். அதனாலேயே இறுதி அஸ்திரமாக ஜாதகத்தில் அவனுக்கு கண்டம், அதனால் நிச்சயம் அடுத்த குழந்தை வேண்டும் என்று அனைவரையும் நம்ப வைத்து அஞ்சுவையும் மிரட்டிவிட்டு கிளம்பியிருந்தான். நிச்சயம் அஞ்சு ஒப்புக்கொள்ள மாட்டாள் என்று தீவிரமாக அசோக் நம்பியிருக்க, அவளோ அவன் எதிர்பார்ப்பிற்கு மாறாக வீடு திரும்பியதில் இப்போது அவனுக்குத்தான் சிக்கலாகி போனது. அன்றிரவு கவியோடு ஹோட்டல், சினிமா என்று சுற்றிவிட்டு தாமதமாக வீட்டிற்கு வந்தவனை அஞ்சு சாப்பிட அழைக்க அவனோ பசி இல்லை என்று உடைமாற்ற சென்று விட்டான். இது ஒன்றும் புதிதல்ல. திருமணம் ஆனதிலிருந்தே அலுவலக பார்ட்டி அல்லது நண்பர்களுடன் என்று சில நேரம் அசோக் உணவை வெளியில் முடித்து கொண்டு வருவது வாடிக்கைதான். பசி இல்லை என்ற பின்னர் அவளும் என்ன செய்ய? அதனால் பாத்திரங்களை மூடி வைத்த அஞ்சு குழந்தையோடு உள்ளே சென்று விட்டாள்.
ஆனால் இதை கண்ட ஜெயந்தியோ, புருஷன் வேணான்னு சொன்னா அப்படியே விட்டுடுவாளா? பிள்ளை எப்ப சாப்பிட்டானோ தெரியல, வீடு வந்து சேர்ந்த இந்நேரத்துக்கு செரிமானமே ஆகியிருக்கும், அதை கூட அவனுக்கு சொல்ல தெரியாது. இதே இவ பிள்ளையா இருந்தா எக்கேடோ கெட்டு போகட்டும்னு விட்டுடுவாளா என்று அஞ்சுவை நொடித்து கொண்டே மகனை இழுத்தமர்த்தி சாப்பாடு வைக்க அஞ்சுவிற்கு இது வழக்கம்தான் என்பதால் அதை காதிலேயே வாங்காமல் குழந்தையை உறங்க வைக்கச் சென்றாள். இரண்டு இட்டலி போதும் என்று உணவை முடித்தவன் கைபேசியோடு மாடிக்கு செல்ல, இவளால என் புள்ள சாப்பாடு தூக்கமில்லாம இருக்கான், புருஷனை மதிக்காம அப்படி என்ன தூக்கம், என்னமோ இவ மட்டுமே புள்ளைய பெத்துட்ட மாதிரி அவன் கண்ணுல கூட காட்டாம போறா, ச்சே இவளால என் புள்ள இன்னும் என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ என்று அதற்கும் சேர்த்து ஜெயந்தி அஞ்சுவை தான் வறுத்தெடுத்தார். அடுத்த நாள் நந்தினியோடு அஞ்சனா சமையலறையில் பரபரப்பாக இருக்க அங்கே வந்த அசோக், ரூமுக்கு வா என்றான். எதுக்கு? எனக்கு வேலை இருக்கு, என்னன்னு சொல்லுங்க என்றவள் அதற்கு மேல் அவனிடம் பேச விருப்பப்படவில்லை. இப்போது மட்டுமல்ல, அவளை மணமுடித்து வந்த நாளிலிருந்தே இருவருக்கும் இடையில் இணக்கமான பேச்சு என்பது பெரிதாக இருந்ததில்லை. அதிலும் கருக்கலைப்பு, காப்பர் டீ என்று அவள் மனதளவிலும் உடல் அளவிலும் உருக்குலைந்த பின்னர் அவனிடம் அதிகம் பேச்சு வைத்துக் கொள்வதை விரும்புவதில்லை. தன் போக்கில் குழந்தை, வீட்டு வேலை என்று ஒதுங்கி இருக்கும் அஞ்சுவை இரவு நேரம் தவிர்த்து அவனும் பெரிதாக சட்டை செய்வதில்லை. அஞ்சுவுமே மாமியார் பேச்சுக்கு பயந்து அவனை சகித்துக் கொள்பவள் அவன் விலகியதுமே குழந்தையிடம் சென்று விடுவாள். அசோக் எப்போதும் குழந்தை இருவருக்கும் இடையில் வருவதை விரும்ப மாட்டான். ஆனால் ஆர்த்திக்கு அன்னை தந்தை இடையில் படுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் விருப்பம். ஆனால் அவள் பிறந்ததில் இருந்தே இன்று வரையிலும் அந்த ஆசை நிறைவேறியதில்லை. குழந்தை அவனுக்கு இடைஞ்சலாக இல்லாத வகையில் தொட்டிலிலோ அல்லது சுவரோரமோதான் படுக்க வேண்டும். ஆனால் அஞ்சுவிற்கு அவன் அருகாமை எப்போது அருவருக்க தொடங்கியதோ அப்போதிருந்தே அசோக் விலகியதுமே குழந்தையோடு கீழே படுத்துக் கொள்பவளுக்கு அதன் பின்பே உறக்கம் பிறக்கும். தன் தேவை தீரும் வரையில்தான் அஞ்சுவை நகரவிட மாட்டான். ஆனால் தன் வேலை முடிந்த பின்னர் அவளை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் குப்புறப்படுத்து தூங்கிவிடுவான். அதையெல்லாம் நினைத்தபடி சாம்பாரை தாளிக்க, என்னன்னு போய் கேட்டுட்டு வந்துடுறது அஞ்சு என்றாள் நந்தினி. புதுசா கேட்க என்னக்கா இருக்கு, குளிக்க தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன், பைக்கி பேக் கார்டு என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அவள் மீது அசோக்கின் உள்ளாடைகள் வந்து விழுந்தது. திடுக்கிட்ட அஞ்சனா திரும்பும் முன்னமே அவன் ஷார்ட்ஸையும் விட்டெறிந்தவன், நீ செய்யற உருப்படியான வேலையே இதுதான், அதையும் இப்ப செய்யாம அப்படி என்னத்தடி கிழிச்சு கத்த கட்டுற என்றான் அடக்கப்பட்ட கோபத்தோடு.
நந்தினியும் அவன் செயலில் திடுக்கிட்டு நின்றாலும் அதற்கு மேல் அவள் கணவனின் பேச்சை மீற முடியாமல் அவர்கள் விஷயத்தில் தலையிடவோ அங்கிருக்கவோ அவளால் முடியவில்லை. குழந்தைகளை தேடும் சாக்கில் வெளியில் சென்று விட்டாள். நந்தினி செல்வதை பார்த்தபடி நின்றிருந்த அஞ்சு, நான் தான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தேனே என்றாள் கீழே விழுந்த துணிகளை எடுத்தபடி. எடுத்து வச்சுட்டா ஆச்சா, இதையெல்லாம் தோய்க்காம நேத்தெல்லாம் என்னடி பண்ணிட்டு இருந்த, தோய்க்க உங்க அப்பா நான் வருவான் என்றதில் அஞ்சு மிதமிஞ்சிய கோபத்தோடு திரும்பவும், பொண்டாட்டியாதான் உபயோகம் இல்லாம இருக்க, திங்கிற சோத்துக்கு ஒழுங்கா இந்த வேலையாவது செய்டி என்றவன் வெறுப்போடு வெளியே செல்ல அஞ்சு அவனையே வெறித்து பார்த்திருந்தாள்.